ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழையும் சேதுவையும் சேர விடாம இந்த சாவித்திரி என்னென்னமோ பேசி தமிழை வந்து தன்னோடயே தங்க வச்சுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாமரையை வந்து சேது கூட நெருக்கமாக பழக வச்சு சேதுவுக்கும் தாமரைக்கும் தப்பான உறவு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் பரப்பி சேதுவை தாமரை கழுத்துல தாலி கட்ட வச்சிடலாம் அப்படின்னு தான் சாவித்திரி பிளானை போட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு மலர் கண்காட்சியெல்லாம் திறந்து வச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ரூம்ல படுத்துடுறாங்க. அப்பையின் பார்த்துட்டு இந்த சாவித்திரி என்ன பண்றாங்க அப்படின்னா, சேது குடிக்கிற பால்ல வந்துட்டு மயக்க மாத்திரையை கலந்து வச்சிடுறாங்க. இது தெரியாம இந்த சேது வந்துட்டு பாலை ஃபுல்லா குடிச்சிடுறாப்புல. குடிச்சிட்டு சேதுவுக்கு ஒரு மாதிரி மயக்க வர்ற மாதிரியே இருக்கு. குடிச்சதுமே சேது வந்துட்டு அவர் ரூம்ல இருக்காரு. இந்த சாவித்திரி என்ன பண்றாங்க அப்படின்னா, அடியே நீ இப்ப சேது ரூமுக்கு போ, அவங்கிட்ட பேசு, நீ அங்கேயே நைட்டு தூங்குறதுக்கு பாரு, ஏதாவது அவன்கிட்ட பொய்ய சொல்லி நீ அங்கேயே தங்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து தாமரை கிட்ட சொல்லுது. உடனே தாமரை சொல்றாங்க, அம்மா எனக்கு பயமா இருக்குமா, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒன்னாயிட்டு இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சா எல்லாரும் முன்னாடி எனக்கு அசிங்கமா போயிரும், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சாவித்திரி சொல்றாங்க, அடியே பயப்படாதடி, அவன் போதையில இருக்கான், அவனுக்கு எதுவுமே தெரியாது, இந்த நேரம் நீ போனேனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து சொல்றாங்க. நீ இப்படி பயந்துகிட்டே இருந்த அப்படின்னா நீ இந்த வீட்டோட மருமகளாக முடியாது, அதை முத தெரிஞ்சுக்க, முத நீ போய் சேது ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு தாமரையை வந்து சாவித்திரி வந்து அனுப்பி வைக்குது. தாமரையும் வந்துட்டு சேது ரூமுக்குள்ள போயிடுறாங்க. உடனே சேது கேக்குறாரு, எதுக்கு தாமரை இப்ப வந்த அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு நீ இப்ப வந்து என்கிட்ட பேச போற, நீ என் ரூம்குள்ள வரக்கூடாது அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்ல, அதுவும் யாரும் இல்லாம நீ தனியா வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. உடனே தாமரை சொல்றாங்க, இல்ல மாமா உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரை கொஞ்சம் கொஞ்சமா பேசிக்கிட்டே போய் பழைய கதையெல்லாம் பேசுது இந்த தாமரை சேதுகிட்ட. சேது வந்துட்டு அதை கேட்கிற மனநிலையில இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தாமரை சேது பக்கத்துல நெருக்கமா போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு சேது கையை பிடிக்கும் போது சேதுவுக்கு சுதாரிப்பு வந்துருது. உடனே சேது வந்து கையை தட்டி விட்டுட்டு ஒழுங்கு மரியாதை வெளியே போ தாமரை அப்படின்னு சொல்லிட்டு தாமரையை அரைஞ்சிடுறாரு. அடியையும் வாங்கிட்டே இந்த தாமரை விடாம, மாமா நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுவும் சொல்ல வேணாம், மொத இடத்த காலி பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்த நான் அப்பாவை கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு சேது. உடனே தாமரை சொல்றாங்க, வேண்டாம் மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியல, நீங்க பாட்டில் கை நீட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அழுதுகிட்டே வெளியே போயிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.